ஒரு முறை ஒரு ஜபக்கூட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு ஒரு தியான இல்லத்துல. ஒரு தியான இல்லத்துல ஒரு ஜபக்கூட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை வழி நடத்திய சகோதரர் எல்லோரையும் அல்லேலூயா சொல்ல சொன்னார். தப்பில்லை, அல்லேலூயா சொல்றது தப்பில்லை. ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு சொன்னாங்க, தவறில்லை. அவர் திடீர்னு அவங்க எல்லாரையும் வேகமா சொல்ல சொன்னார். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா, இன்னும் வேகமா சொல்லுங்கன்னு சொன்னார். எல்லாரும் இன்னும் வேகமா ஹல்லேலூயா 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 அப்படின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நான் அடுத்து நான் தான் டாக் கொடுக்க வேண்டியிருந்தது. அந்த வழிபடத்தின சகோதரர் கீழே இறங்கி வந்தோன்னு அவரை பிடிச்சி கேட்டேன், சகோதரரே நீங்க மேலே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அல்லேலூயா சொல்ல வைக்கிறது நல்லதுதான், அது ஆண்டவரை புகழ்வது கரெக்டு. ஆனால் அதை வேகமாக சொல்லுங்க வேகமாக சொல்லுங்க லலலலலலன்னு சொல்ல வச்சிங்களே, நீங்க என்ன முயற்சி பண்ணீங்கன்னு அவரை கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, ஃபாதர், ஆவியானவருடைய அபிஷேகம் கிடைச்சி அந்நிய பாஷை பேசணும்னா நாக்கு லூஸாக இருக்கணும். நாக்கு லூஸாக இருந்தாதான் அந்நிய பாஷை கிடைக்கும். அதனால அல்லேலூயா சொல்ல வச்சு அவர்களுடைய நாவுகளை நான் லூசாக்கி கொண்டிருந்தேன். அப்ப நான் சொன்னேன், ஐயா நீங்கள் நாவுகளை லூசாக்கல, அங்கிருந்த எல்லாரையுமே லூசாக்கிட்டீங்க. ஏங்க, கொடை கொடுக்கிறது கடவுள். உனக்கு எப்படி கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? எப்படிங்க தான் தோன்றித்தனமா நான் நாக்கெல்லாம் லூசாக்கி விட்டாதான் அவர் கொடுப்பாரா கொடைய? அவர் வல்லமையானவர் இல்லையா? அவரவருக்கு என்ன கொடை வேண்டும் என்று தெரிந்து அவரவருக்கு கொடைகளை கொடுப்பவர் தானே ஆண்டவர். நீங்க எப்படி எல்லாரையும் பேச வைக்கணும்னு நினைக்கிறீங்க? எல்லாரையும் பேச வைக்கணும்ன்றது கடவுளுடைய திருவுளமா? பைபிள் அப்படி போட்டிருக்கா? போடலையே. பைபிள் என்ன போட்டிருக்கு? அவரவருடைய தகுதிக்கேற்ப கொடைகளை ஆண்டவர் பிரித்து கொடுக்கிறார்னு பைபிளே சொல்லும் பொழுது நீங்கள் மட்டும் ஏன் எல்லோரையும் பேச வைக்க முயல்கிறீர்கள்? கவனிச்சிங்களா அந்த வார்த்தையை? நீங்க மட்டும் ஏன் முயற்சி செய்றீங்க? கடவுள் எல்லோரையும் பேச வைக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்தால் அவர் செய்யட்டும். நான் அதை செய்வதற்கு எத்தனிக்கிறேனே, எல்லாரையும் பேச வைக்கணும். ஏன் எல்லாரையும் பேச வைக்கணும்? அந்த தகுதியோ அந்த அருகதையோ கடவுள் என்ன கொடுத்திருக்கிறாரா? இல்ல. கடவுள் யாருக்கு என்ன கொடை கொடுக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்வார். ஆண்டவரே எனக்கு அபிஷேகம் கொடுங்கன்னு கேளுங்க, தப்பு இல்ல. ஆனா அந்த அபிஷேகத்துல என்ன கொடை கொடுக்கணும்னு யாரு முடிவு பண்ணுவா? கடவுள் முடிவு பண்ணுவார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அபிஷேகம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனா அந்த அபிஷேகத்துல என்ன கொடை கொடுக்கணும்னு யார் முடிவு பண்ணுவா? கடவுள் முடிவு பண்ணுவாரு. மனிதனாகிய நான் முடிவு செய்ய கூடாது. பாத்தீங்களா? இங்கதான் தப்பு பண்றாங்க. எல்லாரையும் அந்நிய பாஷை பேச வைக்கணும் ட்ரை பண்றாங்க. எல்லாரும் பேசல.